துன்பங்களை கடந்தால்தான் இன்பங்களை தொட முடியும். வறுமைகளை கடந்தால்தான் வரலாறு படைக்க முடியும். வெறுமைகளை கடந்தால்தான் பொறுமைகளை தொட முடியும். வெற்று பேச்சுக்களை கடந்தால்தான் வெற்றிகளை காண முடியும். தோல்விகளை கடந்தால்தான் நாம் தோற்றம் காண முடியும். ஏமாற்றங்களை கடந்தால்தான் ஏற்றம் பெற முடியும். ஆசைகளை கடந்தால்தான் ஆச்சரியத்தை காண முடியும். பல சங்கடங்களை கடந்தால்தான் சந்தோஷங்களை வாழ்வில் காண முடியும். வீழ்ச்சிகளை கடந்தால்தான் மகிழ்ச்சிகளை காண முடியும். சில ஞாபகங்களை கடந்தால்தான் நாம் ஞானம் பெற முடியும். கஷ்டங்களை கடந்தால்தான் காலம் தாண்டி நாம் வாழ முடியும். பல துரோகிகளை இந்த உலகில் கடந்தால்தான் நாம் துணிச்சலாய் வாழ முடியும். விரோதிகளை கடந்தால்தான் வினோதம் காண முடியும். எதிரிகளை கடந்தால்தான் முன்மாதிரிகளாய் வாழ முடியும். சிரமங்களை கடந்தால்தான் நாம் சிகரங்களை தொட முடியும். கிறிஸ்துவுக்காக பாடுகளை கடந்தால்தான் புது சிருஷ்டி என்னும் ஆவிக்குரிய உன்னத சிகரத்தை நாம் அடைய முடியும். God bless you.